கடந்த ஐம்பத்தி எட்டு ஆண்டு காலமாக அரசு ஊழியர்கள் ஆர் எஸ் எஸ் அமைப்பில் சேர தடை இருந்தது. அந்த தடையை வாஜ்பாய் அரசு நீக்கவில்லை. ஆனால் தற்போது மோடி அரசு நீக்கியுள்ளது. இனி அரசு ஊழியர்கள் ஆர் எஸ் எஸ் அமைப்பில் அங்கம் வகிக்கலாம். இது குறித்து பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள் பார்ப்போம்.
தேசத்தந்தை மகாத்மா காந்தியை கொண்ட இயக்கம் ஆர்எஸ்எஸ் இயக்கம். அதேபோல் ஐம்பது ஆண்டுகளாக ஆர்எஸ்எஸ்ஐ வந்து தடை செய்யப்பட்ட மூணு தடவை மத்திய அரசு வந்து தடை செய்யப்பட்டிருக்குது அந்த இயக்கத்தை. அந்த இயக்கம் வந்து இன்னைக்கு வரையும் நம்மளுடைய தேசிய கொடியை வந்து அது நாட்டுப்பற்று இல்லாமல் அது தேசிய கொடி இல்லை என்று ஒரு அறிக்கை வர்ற அமைப்பு வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கம். அந்த இயக்கத்தோட மத்திய அரசு ஊழியர்கள் இணைந்து வேலை செய்யலாம்ங்கிறது வந்து பெரிய ஒரு அதிருப்தி தருகிறது.
இந்த அரசாங்கத்திற்கு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சமாதானப்படுத்த வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கக்கூடிய மைனாரிட்டி அரசாங்கத்திற்கு ஏற்பட்டிருப்பதாக நான் கருதுகின்றேன். இந்திய திருநாடு எழுபது ஆண்டு கால சுதந்திர வரலாற்றில் இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு, மகாத்மா காந்தி தேசிய கீதம் இன்றைக்கு மிகப்பெரிய தனியார் ப கல்வி நிறுவனங்களிலே காலையில் தேசிய கீதமும் தமிழ்தாய் வாழ்த்தும் பாடுவது நிறுத்திவிட்டு மத வழிபாடுகளை தொடங்கி இருக்கின்றார்கள். இது இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டிற்கு ஆபத்தான ஒரு செயல்.
ஆர்எஸ்எஸ் என்ற ஒரு அமைப்பு இந்திய தேசிய சுதந்திரத்துக்கு பின் தேசப்பிதா மகாத்மா காந்தியை ஒரு கொன்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு என்ற அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அறிவித்தார். அப்பேற்பட்ட ஒரு பயங்கரவாத அமைப்பை அன்ற அந்த காலகட்டத்தில் தடையும் செய்துள்ளார்கள். இப்பேற்பட்ட கொடிய ஆர்எஸ்எஸ் என்ற ஒரு கொடிய பயங்கரவாத அமைப்பை அவர் அதில் உறுப்பினராக உள்ளவர்கள் அரசு ஊழியராக ஆகலாம் என்று கூறுவது முற்றிலும் தவறானது. இது பாசிசத்தின் உச்சம். இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
எந்த மத வேறுபாடு இல்லாமல், ஜாதி மதம் எதுவும் இல்லாமல் வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும்னு ஒரு கொள்கை இருக்குது. அந்த கொள்கை வந்து அரசு ஊழியர்களும் தெரிஞ்சுட்டு அவங்க இன்னும் வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை இணையும் போது அது மக்களுக்கு வந்து எப்படி கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்தலாம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் வந்து இந்த திட்டத்தை வந்து ஐம்பத்தெட்டு வருடங்களுக்கு பிறகு இதை இந்த அறிவிப்பு கொடுத்த பிரதமர் இதை வந்து வரவேற்கிறோம்.
அரசு ஊழியர்களுக்கு இது தேவையற்ற ஒரு திணிக்கக்கூடிய விஷயமாகவும் இந்த அரசாங்கத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மோடி செய்யக்கூடிய ஒரு மேம்போட்டான வேலையாக நான் கருதுகின்றேன்.
யாரும் மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள் எல்லோரும் அதில் இணைஞ்சிக்கலாம், இணைந்து பணியாற்றலான்னா அப்போ மற்ற தாலுக்கா ஆஃபீஸில் வேலை செய்கிற அரசு ஊழியர்கள், தற்காலிக கலெக்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிற அரசு ஊழியர்கள், அரசு பள்ளியில் வேலை செய்கிற ஆசிரியர்கள் எல்லாம் கூட மற்ற நான் திராவிட கழகத்தில் இணைஞ்சிக்கிறேன், நான் தி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறேன், காங்கிரஸ் கட்சியில் இணைஞ்சிக்கிறேன், கம்யூனிஸ்ட் கட்சிகளை இணைஞ்சிக்கிறேன், இந்த மாவட்ட பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன், மாவட்ட செயலாளர் பொறுப்பை ஏற்றுக்கிறேன், நகர செயலாளர் தலைவர் பதவியை ஏற்றுக்கிறேன்னு வந்தால் அதுக்கு அனுமதி கொடுப்பாங்களா?
தடை வந்து நீக்கப்பட்டது சரியான இதுதான். ஆனால் இது ரொம்ப காலதாமதம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த காலத்து இளைஞர்களுக்கு தேசபக்தி தெய்வபக்தி இரு கண்கள். முத்துராமலிங்க தேவர் ஐயா சொன்ன மாதிரி அது வரணும்.
மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்எஸ்எஸ் அமைப்பில் போய் சேரலாம் அப்படின்னு உள்ளது. ஆக்சுவலி ஆர்எஸ்எஸ் அமைப்புன்னு தனியாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு அமைப்பில் போய் சேர்ந்து நீங்கள் பணியாற்றுங்கன்னு சொல்லலாம்.
அடல் பிகாரி வாஜ்பாய் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தபோது வரை இப்படி ஒரு சட்டம் கொண்டு வர முயற்சிக்கவில்லை. ஆனால் தற்போது இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம், மைனாரிட்டி அரசாங்கம் இப்படிப்பட்ட சட்டத்தை கொண்டு வருவதற்காக அவர்கள் நினைக்கிறார்கள். இதனை தடுத்து நிறுத்த வேண்டும். இதை மத்திய ஒன்றிய அரசாங்கம் கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.